நடிகர் ரஜினிகாந்திற்கு அடிவயிறு சற்று வீக்கமாகி வலியும் இருந்ததாக தெரிகிறது. அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் தொடர் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. நடிகர் rajinikanth நடித்த வேட்டையன் படம் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த நிலையில் அவர் தனது நூத்தி எழுபத்தி ஓராவது படமான கூலி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆந்திர மாநிலத்தில் விசாகப்பட்டினத்தில்தான் கூலி ஷூட்டிங் நடந்து வருகிறது. அதில் சில போர்ஷன்களை முடித்துவிட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை திரும்பினார். கடந்த பத்து நாட்களாகவே சிறுநீர் கழிப்பதில் அவருக்கு அசௌகரியம் இருந்ததாக தெரிகிறது. அடிவயிறும் லேசாக வீங்கி வலியை கொடுத்து வந்தது. ஷூட்டிங்கில் இருந்தபோதே அவருக்கு அடி வயிற்று வலி இருந்தது. இதனால் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் சொன்ன மருந்தை உட்கொண்டிருக்கிறார். சில முக்கிய பரிசோதனைகளையும் அவர் செய்ததாக தெரிகிறது. இந்த பரிசோதனை முடிவுகள் வந்த பிறகுதான் அவர் மருத்துவமனையின் அறிவுறுத்தலின் பேரில் நேற்று இரவு கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மனைவி லதா உடனிருந்திருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே சிங்கப்பூர் மருத்துவமனையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அடி வயிற்றில் ரஜினிக்கு வலி இருப்பதாலும் சிறுநீர் கழிக்கும் போது பிரச்சனை இருந்ததாலும் அவரது சிறுநீரக செயல்பாட்டை மருத்துவர்கள் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் ரஜினியின் சிறுநீரகத்தோடு தொடர்புடைய நரம்பில் சிறிய சதை வளர்ந்திருப்பது தெரிய வந்தது. இதை அகற்றுவதற்காகத்தான் அவர் அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு இதய சிகிச்சை நிபுணர், நரம்பியல் துறை நிபுணர்கள் சிகிச்சை கொடுத்து வருகின்றனர். சிறுநீரகத்தில் உள்ள அந்த சதை வளர்ச்சியை சரி செய்ய ஸ்டென்ட் வைக்கும் பணி இன்று அதிகாலை தொடங்கியது. அவரது தொடையில் இந்த ஸ்டென்ட் வைக்கப்படுகிறது. இந்த அறுவை சிகிச்சை மூன்று மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்று முடிந்தது. rajinikanth தற்போது நலமாக இருக்கிறார். சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். அவருடைய குடும்பத்தினருடனும் பேசி வருகிறார். பிறகு அவர் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ஸ்டென்ட் என்பது ஒரு சிறிய குழாய் போன்று இருக்கும். இதயத்திற்கு ரத்தம் வழங்கும் இரத்த நாளங்களுக்கு சிகிச்சை அளிப்பது போல நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இந்த ஸ்டென்ட் வைக்கப்படுகிறது. ஸ்டென்ட் என்றதுமே அவருக்கு இதயத்தில் ஏதோ பிரச்சனை என நினைத்துவிட வேண்டாம். அவர் சில நாட்கள் ஓய்வெடுக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். எனவே கூலி படத்தின் படப்பிடிப்பும் தள்ளிப்போக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. செரிமான பிரச்சனை, சீரற்ற இரத்த ஓட்டம் மற்றும் வயிற்றுவலி காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பின்னர் அவருக்கு இரத்த நாளத்தில் அடைப்பு இருப்பதாக தகவல் வெளியானது. எழுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கான அதிநவீன ஆஞ்சியோதெரப்பி சிகிச்சை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில தான் அவருக்கு ஆஞ்சியோபிளாஸ்ட் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் தகவல் வெளியானது. இருபத்தி நான்கு மணி நேரம் அவர் ஐசியூவில் இருப்பார். அதன் பிறகு சாதாரண வார்டுக்கு மாற்றப்படுவார் அப்படின்னுட்டு மருத்துவமனை தரப்புல ஏற்கனவே வந்து தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் rajinikanth நாளை டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இருதய சிகிச்சை சிறப்பு மருத்துவர் சாய் சதீஷ் தலைமையில் மருத்துவ குழுவினர் நடிகர் ரஜினியின் உடல்நிலையை கவனித்து வருகின்றனர்.